வணக்கம், I'm S Mani, D S P Paramakudi. சீதக்காதியை பற்றி என்ன, சீதக்காதி ராம்நாடுக்கு தொடர்புடையவர். இந்த நீங்கள் பேச வந்திருக்கீங்க, நீங்கள் சீதக்காதியை பற்றி சொல்லலாம், எல்லாரும் விரும்புவாங்க.
இப்ப நல்ல இந்த மண்ணுக்கேற்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். சீதக்காதி பிறந்த மண்ணிலே அல்லவா நாம் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க என்று கேட்கிறார். பதினேழாவது நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் சீதக்காதி. ராமநாதபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த ரகுநாத கிழவன் சேதுபதி என்ற மன்னரிடத்திலே அமைச்சராக இருந்தவர். அவராலே பெரிய தம்பி என்று அழைக்கப்பட்டவர். தன்னுடைய தம்பியாகவே அவர் கருதி அழைத்தார். அந்த அளவு அந்த அளவுக்கு அவர் நெருங்கிய உறவு படைத்தவராக இருந்தார். மிகப்பெரிய கொடைவள்ளல். அதான் செத்தும் கொடுத்தான்னு சொல்லியிருக்க அவரை. தான் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னர் கூட தன்னை சந்திக்க வருகின்ற ஒரு புலவருக்கு இதை கொடுத்து விடுங்கள், நான் இறந்த பிறகு வந்தால் அவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று அவ்வளவு கவனமாக இருந்து அந்த புலவருக்கு அந்த பணத்தை சேர்க்கும்படியாக சொன்னார். தமிழ் மீது வற்றாத காதல் கொண்டவர். ஆகவேதான் அவருக்கு செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்ற ஒரு புகழ். இந்த வட்டாரத்திலே ஒரு பெரிய பஞ்சம் ஒன்று ஏற்பட்ட போது இருநூறு ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகள் பார்த்திராத ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்ட போது தன்னுடைய செல்வத்தை எல்லாம் தாராளமாக வழங்கியவர். அதை குறித்து படிக்காசு புலவர் தனது பாட்டிலே சொல்லுகிறார். ஓர் பொட்டில் ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்கவிற்கும் கார் தட்டிய பஞ்சகாலத்திலும் தங்கள் காரிய பேர் ஆறு தட்டினும் தட்டு வராமலே அன்னதானத்திற்கு மாறு தட்டிய துறைமால் சீதக்காதி வரோதயனே என்று சொல்கிறார். என்ன சொல்றாரு? ஒரு தட்டுல பொண்ணை வச்சு வித்தாங்களாம், ஒரு தட்டுல நெல்லை வச்சு வித்தாங்களாம். எவ்வளவு பஞ்சம்னு பாத்துக்கிடுங்க. பொன்னையும் நெல்லையும் ரெண்டு தட்டிலே வைத்து விற்கிற அளவுக்கு ஒரு பஞ்சகாலம் இருந்த போது யார் வந்து தட்டினாலும், என்னுடைய வீட்டை தட்டினாலும் மாட்டேன் இல்லை என்று சொல்லாமல் அன்னதானத்திற்கு மாறு தட்டிய சீதக்காதி என்று அவரை பற்றி மிக புகழ்ந்து பாடப்படுகிறது. அவருடைய பெயர் ஷேகு அப்துல் காதர். அதான் அவருடைய பெயர். இயற்கை பெயர் வந்து அது மருவி சீதக்காதி என்று மாறிவிட்டது. ஆக இந்த செய்தி இந்த மக்கள், இந்த மண்ணிலே உள்ள மக்கள் மிக நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அத்தோடு நீங்கள் கேட்காத ஒரு கேள்வியும் சேர்த்து சொன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நாமும் செத்தும் கொடுத்த சீதக்காதிகளாக மாற வேண்டும் இல்லையா? நாமும் செத்தும் கொடுத்த சீதக்காதிகளாக மாற வேண்டும். எப்படி மாறுறது? செத்த பிறகும் வாழ்வது எப்படி? இறந்த பிறகும் வாழ்வது எப்படி? நபிகள் நாயகம் அந்த கலையை கத்தருகிறார்கள். இறந்த பிறகும் இந்த உலகத்திலே நீ வாழ வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்களை செய். இது செஞ்சா செத்தும் கொடுத்த சீதக்காதியாக ஒவ்வொருவரும் மாறலாம். என்ன செய்ய சொல்றாங்க?
இறந்ததற்கு பின்னால் மூன்று விஷயங்கள் அவனை தொடரும் என்று சொன்னார்கள். இறந்ததற்கு பின்னால் மூன்று விஷயங்கள் அவனுக்கு நன்மை சேர்க்கும் என்று சொன்னார்கள். என்ன? முதலாவதாக அவன் செய்த தர்மங்கள், நிலையான தர்மங்கள். அந்த தர்மம் இந்த உலகத்தில் நடைபெறுகிற காலம் எல்லாம் உங்களுக்கு நன்மை சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க போயிருவீங்க இந்த உலகத்தை விட்டு, இல்லையா? நீங்கள் செய்து வைத்த அந்த நன்மைகள் இந்த உலகத்தில் நிலையான பலனை தந்து கொண்டே இருக்கும். நீங்க ஒரு கிணறை வெட்டினீங்க, நீங்க இறந்துருவீங்க. அந்த கிணறு இந்த உலகத்திலே இருக்கிற காலம் எல்லாம் எத்தனை பேருக்கு அது தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறதோ அத்தனை காலம் எல்லாம் உங்களுக்கு அந்த நன்மையிலே ஒரு பங்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆக அது உலகம் முடிகிற வரை கூட போகலாம், இல்லையா? நீங்கள் ஒரு சத்திரத்தை கட்டினீர்கள் அல்லது ஒரு மரத்தை நாட்டினீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மரம் அந்த சத்திரமும் இந்த உலகத்திலே இருக்கிற காலம் எல்லாம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இது ஒன்று. அல்லது ஒரு உறுப்பு தானம் செய்தீர்கள், அந்த மனிதர் வாழ்கிற வரை உங்களுக்கும் அது நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக நபிகள் நாயகம் சொன்னது, நீங்கள் விட்டு சென்ற கல்வி என்று சொன்னார்கள். உங்களால கல்வி அறிவு பெற்ற மாணவர்கள், உங்களாலே பயிற்சி பெற்ற மாணவர்கள், இதனால் பலனடைந்தவர்கள் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் இருக்கிறாங்களோ அதுவரை உங்களுக்கு பலன் உண்டு. உங்கள்கிட்ட படிச்ச மாணவன், அவன்கிட்ட படிச்ச மாணவன், அவன்கிட்ட படிச்ச மாணவன், இப்படி போயிட்டே இருக்கு. ஆக வாழையடி வாழையாக இந்த நன்மை உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக நீங்கள் விட்டு சென்ற கல்வி உங்களுக்கு நன்மை சேர்த்துக் கொண்டே இருக்கும். மூன்றாவதாக அவர்கள் சொன்னது, நீங்கள் வளர்த்த உங்களுக்காக பிரார்த்தனை புரிகின்ற நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகள் என்று சொன்னார். நல்ல குழந்தையை வளர்த்து ஆளாக்கி இந்த சமுதாயத்துக்கு உருப்படி உள்ளதாக மாத்திட்டு போறீங்க பாருங்க. அவன் எவ்வளவு காலத்துக்கு இந்த சமுதாயத்திலே சேவை செய்கிறானோ, எவ்வளவு காலத்துக்கு ஆண்டவரிடத்திலே பிரார்த்தனை பண்றானோ, அது வரைக்கும் உங்களுக்கு நன்மை சேர்ந்துகிட்டே இருக்கும். ஆக மூணு விஷயம் செய்யுங்கன்றாங்க. செத்தும் கொடுத்து சீதக்காதிகளாக மாறுவதற்கு தர்மங்கள் செய்யுங்கள், நிலையான தர்மம். தர்மம்னா காசு கொடுக்கறதான் இல்ல, எந்த உதவி செய்தாலும் தர்மம் தான் அது. அடுத்தபடியாக கல்வியை அளியுங்கள். மூன்றாவதாக நல்ல பிள்ளைகளை உருவாக்கு. இது ஒண்ணு. இன்னும் ஒருத்தர் இருக்கான், செத்தும் கெடுத்தா சில ஆட்கள் இருக்கான், செத்தும் கொடுத்த சில ஆட்கள் இருக்கான், செத்தும் கெடுக்கிறவன் சிலவன் இருக்கான். சமீபத்திலே ஒரு செய்தி படைத்தேன். ஒரு ஒரு பெண்மணி எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவள். இறந்த போது தலையை என்ன எடுத்து பார்த்தா ஒரு முப்பத்தஞ்சு பேர் பேர் எழுதி வச்சிருக்கான். இவன் போல என்னோட தொடர்பு வச்சிருந்தான்னு பேர் வச்சிருக்கான். இந்த பேரை பார்த்தவொடனே அவ்வளவு பேர் அரண்டே போயிட்டான். பாருங்க, செத்து போயிட்டா, செத்து போன பிறகு வியாதியை கொடுத்துட்டு போயிட்டா. இது செத்தும் கொடுத்த ஆட்கள், அவர் செத்தும் கெடுத்த ஆட்கள். இவங்க எல்லாம் பல பேர் அப்படித்தான் இருக்கா. நீங்க ஏதாவது ஒரு தீமையை துவங்கி வைத்தால் நீங்கள் இறந்த பிறகும் உங்களுக்கு பாவம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு மதுக்கடையை திறப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பகுதியிலே நீங்கள் மதுக்கடையை திறக்க என்று சொன்னால் அந்த மதுக்கடை எவ்வளவு காலத்திற்கு அந்த பகுதியிலே இருந்து அந்த மக்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறதோ அதுவரை அந்த பாவம் உங்கள் கணக்கில் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இறந்த பின்னரும் சேரும். இறந்த பின்னரும் உங்கள் கணக்கில் பாவம் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உலகில் ஒவ்வொரு கொலை நிகழ்கிற போதும் முதலாவதாக கொலையை கண்டுபிடித்து கொடுத்தானே ஆதமுடைய மகன் காபில், அவனுக்கு ஒரு பங்கு போய் சேரும். நான் ஆதம் என்ற முதல் மனிதனுடைய ரெண்டு மக்கள் ஹாபில், காபில். அதுல காபில் என்பவன் தான் முதல் கொலையை உலகத்தில் செஞ்சது. ஆக கொலை என்றால் என்னவென்றே தெரியாதிருந்த உலகத்திற்கு கொலையை கற்றுக் கொடுத்தவன் அவன்தான். ஆகவே இந்த உலகத்தில் ஒவ்வொரு கொலை நிகழ்கிற போதும் அவன் கணக்குல கொஞ்சம் பாவம் சேரும் என்று சொன்னார்கள். ஆக ஒரு தீமையை துவங்கி வைத்தாலும் நமக்கு பாவம் சேரும், நன்மையை துவங்கி வைத்தாலும் நன்மை சேரும். ஆக நாம் செத்தும் கொடுத்த சீதக்காதிகளாக மாற வேண்டும் தவிர செத்தும் கெடுத்தவர்களாக மாற வேண்டாம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.